தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பொதுவாக இந்த இதில் யாருமே தப்புன்னு நினைக்கிறீங்க சார்?
எல்லார் மேலேயும் தப்பு இருக்குது. அல்டிமேட்லி வேன் டிரைவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அந்த கேட் கீப்பர் வந்து கிட்டத்தட்ட work more than 2 days continue ஷிஃப்ட்டுன்றாங்க. 48 hours யாராக இருந்தாலும் ஒருத்தர் கண்டினியூ ஒர்க் பண்ணால் அந்த டைமில் அசதி வரதா செய்யும், தூங்குதா செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு டியூட்டி ரோஸ்டர் போட்டது யார்?
ஸோ நம்ம ரயில்வே பாதுகாப்பில் குறைபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது. உங்களை டேம் ஷூராக இப்போ சொல்ல முடியுமா, இனிமேல் வந்து ரோட் லெவல் கிராசிங் ஆக்சிடென்ட்டே நடக்காது சொல்லுங்கள்? ஒரு விபத்து நடந்த பிறகு கலெக்டர் போய் நிற்கிறாங்க, ரயில்வே சேஃப்டி வந்து நிற்குது, மினிஸ்ட்ரி பேசுகிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் இப்போ நடக்குது. ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ ஒரு கவர்மெண்ட் மெக்கானைசேஷன் கடலூரில் வேலை செய்யுதுல்ல, அது ஏன் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு செய்யலைன்ற இதுதான் பயன். 3 பேர் லைஃப் சேவ் ஆயிருக்கும்ல. எல்லாத்துலேயும் ஒரு எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ரூட் இருக்குன்னா இந்த ரூட்டு இல்லாமல் வேறு என்ன ஆல்டர்னேட் ரூட் அப்படின்றது எப்பவுமே இருக்கணும். நான் அதுதான் திருப்பி சொல்லிது, it's subject to matter of railway safety, school safety. ஏன்னா இந்த ஸ்கூல் இது. ஆனால் இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறாங்க, கடந்த 2 வருஷமாகவே கடலூரில் கலெக்டர்கிட்ட கூட மனு கொடுத்துருக்காங்க. ட்ரெயினும் போய் ஆகணும், லெவல் கிராசிங்கும் பண்ணணும், அண்டர் சப்வே பண்ணி ஆகணும். அப்போ
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே பள்ளி மாணவர்கள் சென்ற வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் பலியாயிருக்கிறார்கள். இந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது எப்படி? இது தொடர்பாக நம் சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இருக்கிறார் பாதுகாப்பு பொறியாளர் பிரபு காந்தி அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விபத்து சம்பந்தமாக வந்து 2 விதமான தகவல்கள் வருது. ஒன்று, ரயில்வே தரப்பில் வந்து அந்த பள்ளி வாகனத்தோட ஓட்டுநர் வந்து கேட்டை திறந்து விட சொன்னதாகவும் அதனால் அவர் திறந்து விட்டாருன்னு சொல்லுது. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, கேட் கீப்பர் வந்து அந்த டைமில் தூங்கிட்டாரு, கேட் பூட்டாமல் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் தகவல்களை பார்த்துருப்பீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியும்?
சார் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம், unsafe act, unsafe condition. Unsafe ஆக்ட்னா மனித தவறு, அன்சேஃப் கண்டிஷனாக கேட் ஏன் ஓப்பனாக இருக்குன்றது அன்சேஃப் கண்டிஷன். கேட்டு மூடி இருந்தால் போயிருக்க மாட்டாங்க, அப்போ இந்த விபத்து நடந்திருக்காது. ஸோ இதுதான் கான்சிக்வன்சஸ். ஸோ இந்த ஃப்ளோ நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறச்சு மேபி அந்த டிரைவர் வந்து கொஞ்சம் பொறுமையாக போயிருந்தால் மேபி இந்த விபத்து நடக்காமல் தடுக்கலாம்.
பொதுவாக இந்த மாதிரி வந்து ரயில்வே தண்டவாளங்களில் சாலைகள் குறுக்கிடுங்கிற இடங்களில் என்ன விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும்? இங்கே அது போதுமான அளவுக்கு அந்த பாதுகாப்பு இருந்ததா நினைக்கிறீங்க?
ஸோ நான் ரயில்வே சேஃப்டி ஆக்ட் பற்றி நான் சொல்கிறேன். ப்ளஸ் இந்த மாதிரி லெவல் கிராசிங் ஏரியாவில் இப்போ சென்னை மாதிரி ஏரியாவில் அண்டர் சப்வே பார்க்குறோம், அப்புறம் ஓவர் ஹெட் சப்வேஸ் அந்த மாதிரி இருக்கும். ஈவன் எமர்ஜென்சி மாதிரி ஒரு இந்த மாதிரி ஏரியா லெவல் கிராசிங் பண்ணுறதுக்கு கூட நிறைய பல்ல இப்போ ஸ்கை வாக்கர் மாதிரிலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி கூட we can do the construction. ஆனால் இன்னொரு விஷயமும் என்ன சொல்கிறாங்க, கடந்த 2 வருஷமாகவே கடலூரில் கலெக்டர்கிட்ட கூட மனு கொடுத்துருக்காங்க. ட்ரெயினும் போய் ஆகணும், லெவல் கிராசிங்கும் பண்ணணும், அண்டர் சப்வே பண்ணி ஆகணும். அப்போ இதெல்லாம் இம்மிடியட்டாக ஆக்ஷன்ஸ் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒன்றும் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி லெவல் கிராசிங் இருக்கோ அந்த மாதிரி இடத்துல இம்மிடியட்டாக, ஏன்னா it's a coordination between state government and central government, plus அந்த ரோடு அக்வைசேஷன் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த லேண்ட் அக்வைசேஷன்ஸ் இருக்கும், ரூட் இருக்கும். இந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் துரிதமாக பண்ணால் இந்த மாதிரி விபத்துகள் தடுக்கலாம்.
பொதுவாக இந்த இதில் யாருமே தப்புன்னு நினைக்கிறீங்க சார்?
எல்லார் மேலேயும் தப்பு இருக்குது. ஒரு ஆக்ஷன் நடக்குதுன்னா உடனே நடக்காது. இன்னொரு அதிர்ச்சியமான ரிப்போர்ட் என்ன வருதுன்னா, அந்த கேட் கீப்பர் வந்து கிட்டத்தட்ட work more than 2 days continuous ஷிஃப்ட்டுன்றாங்க. That is also shows major violation. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நம்ம எவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜி எல்லாமே போயிட்டு இருக்கோம். ஏன் இன்னும் இந்த மாதிரி கேட் இதில் ஆட்டோமேஷன் சிஸ்டம்ஸ்லாம் இன்டர்லாக்கிங் சிஸ்டம்லாம் சொல்கிறாங்க. ட்ரெயின் வருதுன்னா ஒரு ஸ்டேஷன் முன்னாடியே எல்லா இடத்துலையுமே ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கேட்டை வந்து ஓப்பன் ஆகாது. அந்த மாதிரி சிக்னலிங் சிஸ்டம்லாம் இருக்குது. இதெல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இன்னும் ஆள் இல்லாத லெவல் கிராசிங்கிறது வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா லைஃப் is more important. அவங்களுக்கு எவ்வளோ நீங்கள் நஷ்டஈடு கொடுத்தாலும் எவ்வளோ இது பண்ணாலும் இப்போ அந்த 3 பேர் உயிர் வராது. அந்த குழந்தைய நீங்கள் பேரண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஆசையாக வளர்த்துருப்பாங்க. இந்த காலத்தில் குழந்தை பெற்றுக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. ஸோ குழந்தை பெற்று இவ்வளோ ஆசையாகிடுச்சு, அவங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும். ஈவன் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் அவங்களோட டோட்டல் ஹாப்பினஸ்ஸு எல்லாமே டோட்டல் ஆகிடுச்சு. இன்னொன்று என்ன நான் ஆச்சரியமாக பார்த்த விஷயம்னா, அந்த வேனோட கண்டிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மேபி பெருசாக போர்டு ஆகலை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக பண்ணி போகலான்ற வரைக்கும். ஸோ நான் வந்து பெரிய விஷயம் தான். ஏன்னா உள்ள 4 பேர் தான் இருந்தாங்க அந்த மாதிரி சொன்னேன்.
கிராசிங்கில் வந்து கேட்டு திறந்து இருந்ததுன்னா அது ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அது அப்படி வாய்ப்புகள் இருக்காது
சார்? சிக்னலிங் இருக்குல்ல சார், ட்ரெயின் போகிறச்சவே அந்த இடத்துல மேப் பண்ணுவாங்க, எங்கே போகுதுன்னு தெரியும் அவங்களுக்கு. கண்டிப்பாக ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தெரியும், தெரியாமலாம் வாய்ப்பே இல்லை. அந்த சிக்னலிங் இருக்குது, அந்த மாதிரி மாடர்ன் எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ ஈவன் இப்போது ரீசெண்டாக நடந்த ஒடிசா ட்ரெயின் ஓவர் லூப்பிங் அந்த மாதிரிலாம் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சு. எவ்வளோ 2 ட்ரெயின் கிராஷ் ஆகிறதே முன்னாடி கவர்ஸ் மூலிமா கண்டுபிடிக்கும் போது இதெல்லாம் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. நான் இன்னொன்று என்ன சொன்னால், சேஃப்டி இன்ஜினியரிங்க்கு கொஞ்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி பணத்தை ஒதுக்கணும். நீங்கள் சேஃப்டி இன்ஜினியரிங்கில் ஒதுக்குற நிதியை நீங்கள் டைவர்ட் பண்ணிங்கன்னா பெரிய காசு செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். That's time sir. அது மாதிரி சார் சேஃப்டி ஆடிட்டிங் ரெகுலராக பண்ணணும் சார். இப்போ ட்ராக்கிங்கு அந்த இது பண்ணுறது எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையா. ஈவன் எனக்கு தெரிஞ்சு இவர் ஏன் 2 டேஸாக கண்டினியூவாக கேட் கீப்பர் 24 ஹவர்ஸ்க்கு மேலே 48 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாங்கன்னு எனக்கு புரியல. இன்னும் நிறைய விஷயம் நான் சொன்னால், கேட் கீப்பர் அந்த டைம் தூங்கிட்டான்றார். 48 ஹவர்ஸ் யாராக இருந்தாலும் ஒருத்தர் கண்டினியூ ஒர்க் பண்ணால் அந்த டைமில் அசதி வரதா செய்யும், தூங்குதா செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு டியூட்டி ரோஸ்டர் போட்டது யார்? அப்போ 48 ஹவர்ஸ் ரெக்கார்ட் வந்துச்சுன்னா இட்ஸ் ரெக்கார்டிக்கலி தப்பு. அப்போ அதை மானிட்டர் பண்ண வேண்டிய ரயில்வே சதன் இது வந்து ஏன் அலோவ் பண்ணுறாங்க? அப்போ இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஏன் போகல? வேலைவாய்ப்பு இல்லாமல் எவ்வளோ இளைஞர் இருக்காங்க, ஏன் அவங்க வேலைவாய்ப்பு கொடுக்கலாம்ல? மனித தவிர நீங்கள் ட்ரெயினில் ஃபுட் போர்டு அடிக்கிறது நிறுத்தவே முடியாது, ரைட்டா? அதுக்கு தான் என்ன சொல்கிறோம், ட்ரெயினை க்ளோஸ் பண்ணுங்கன்றோம். It's engineering control. இப்போ மெட்ரோ இல்லை யாருமே ஃபுட் போர்டு அடிக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் இன்ஜினியரிங் கண்ட்ரோல் கொண்டு வந்தால் இந்த மாதிரி விபத்துகள் தாராளமாக தடுக்கலாம்.
செலவுகளை குறைக்கிறதுக்காக இதை வந்து அந்த கிராசிங்கில் ஆட்கள் வேலைக்கு போடுறதுக்கு பதிலாக வந்து கான்ட்ராக்ட் மொத்தமாக கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. ஸோ அந்த கான்ட்ராக்ட் ஆள் தான் அங்கே இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மிகப்பெரிய தவறு. அதுதான் நானும் சொல்லுவார், அது மிகப்பெரிய தவறு. அது யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருந்தாலும் it's a mistake. Contract மேலே பழி கொடுத்து போக முடியாது சார். அல்டிமேட்லி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸடான சென்ட்ரல் கவர்மெண்ட். அதில் வந்து மாற்று கருத்தில் கவர்மெண்ட் யார் வேணால் கை கழுவிட்டு போயிடலாம், எனக்கு அதுக்கு சம்மந்தம். கவர்மெண்ட் நான் ரயில்வே ரன் பண்ண சொல்லவே முடியாது. Responsibility is fixed with central government.
அதில் இன்னொரு விஷயம் சரி, இப்போ சமீபத்தில் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அங்கே இருந்தவர் ஒரு ஹிந்திக்காரர். ஸோ இந்த மாதிரி லோக்கலில் இந்த மாதிரி வேலைகளில் வந்து ஒரு தமிழ் தெரியாத ஒருத்தரை போடும்போது இந்த பிரச்சனை வருது.
இல்லை, கரெக்டான பாயிண்ட் சொல்கிறீங்க. அது உண்மையிலேயே வேலையை பண்ண. ஏன்னா அவர் மேபி எதாவது கம்யூனிகேட் பண்ணணும், வண்டி வருதுன்னு சொன்னால் காடி யாராவது போலுக்கேதோ டிரைவருக்கு புரியாது, என்னப்பா சொல்கிறான், காடின்னா என்னன்னு அவனுக்கு தெரியாது. ட்ரெயின் வருதுன்னு சொன்னாலும் தெரியும், யாரைன்னா மேபி இந்த மாதிரி லெவல் கிராசிங், அது இந்த மாதிரி கலர் ரூரல் ஏரியா இருக்கிற ஏரியாவில் கம்பல்சரி ஒரு தமிழ்நாடு போடுறது நல்ல பாயிண்ட்டாக இருக்கும்.
பொதுவாக தண்டவாளங்களை சாலைகள் குறுக்கிட்ட இடங்கள்ல ஆட்கள் அதை கிராஸ் பண்ணும்போது அதை ஒழுங்கான பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுறாங்களா?
நிறைய வாட்டி பார்த்துருப்போம், ட்ரெயின் வருதுன்னா கேட் க்ளோஸ் பண்ணிட்டா போகக்கூடாது, உள்ளே பெண்ட் பண்ணிவிட்டு போவோம். அது நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஈவன் பைக்கே நிறைய இடத்துல பார்க்குறோம், ரைஸ் பண்ணி பாதி உள்ளே போவோம், அப்புறம் இவங்க கீழே இறக்குவாங்க, அப்புறம் பைக்கை பெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது. இதெல்லாம் டோட்டலி அன்சேஃப். இன்னொன்று புரிஞ்சுங்க, ரயில்வே ஆக்சிடெண்ட்டில் ஏதாவது விபத்து நடந்தால் காம்பன்சேஷனே கிடையாது. நீங்கள் வேனை போய் ட்ரெயின் இடிச்சா கூட ரயில்வே ட்ராக்கில் ஏன் வேன் வந்துச்சுன்னு தான் சொல்லுவாங்க தவிர, ரயில்வே சட்டம் அப்படி தான் சொல்லுது. நமக்கு பொறுப்புணர்வு இருக்கணும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். எனக்கு விபத்து நடக்கக்கூடாது, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். பட் இன்னொரு விபத்து நடக்குது, நான் காரணமாக இருக்கக்கூடாது. இன்வெஸ்டிகேஷன் இப்படி தான் பண்ணணும். அவர் எத்தனை மணிக்கு ஷட்டில் எடுத்தார், எத்தனை மணிக்கு கிளம்புறார், அடுத்து பிக்கப் பாயிண்ட் எப்போ, ஸ்கூல் எத்தனை மணிக்கு போய் சேரணும். எல்லா ஸ்கூல்லையும் எல்லா காலேஜ்லையும் ஒரு இம்மிடியட்டாக ஒரு எமர்ஜென்சி மாக் ட்ரில் கண்டக்ட் பண்ணுங்கள். இப்போ ட்ரெயின் வருது என்ன சொல்லுவாங்க, அந்த இடத்துல மரம் செடி கொடியெலாம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணும் அஃப்கோர்ஸ். ஏன்னா நீங்கள் வண்டியிலேருந்து பார்க்குறச்சு கூட ட்ரெயின் வருதுன்னா தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடு இருக்கும், சவுண்டு கேட்கும். ஸோ இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதையும் மீறி வருதுன்னா பெரிய விஷயம். இன்னொன்று எனக்கு தெரிஞ்சு அந்த டிரைவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் மாதிரி தான் தெரியுது. அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல கேட் கீப்பர் இல்லை.
கேட் கீப்பர் இருக்கார் இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. நம்ம எப்பவுமே ஒரு ரோடை கிராஸ் பண்ணணும்னா ரெண்டு சைடு என்ன வண்டி வருதுன்னு பார்த்துட்டு தான் கிராஸ் பண்ணுவோம். ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணும்போதும் ஆட்கள் அந்த மாதிரி வண்டி வருதான்னு பார்த்துட்டு கிராஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பண்ணாமல் அப்படி போயிட்டார் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
சார், நீங்கள் ஒரு நாளைக்கு நிறைய ஆக்சிடெண்ட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். நியர் மிஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. இப்படி கிட்ட ஜஸ்ட் இப்படி போவோம். இப்படி போனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பைக் அப்புறம் இப்படி சல்லுன்னு போவோம், இடிக்கல. ஆனால் விபத்து ஏற்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய ஜாஸ்தி. அந்த மாதிரி நியர் மிஸ் தான் நம்ம நிறைய ரிஸ்க். நீங்கள் குரோம்பேட்லேயே பார்த்தீங்கன்னா கூட சரவணா ஸ்டோரில் இருக்கிற அந்த லெவல் கிராசிங் இன்னும் சென்னையிலே இப்படி இருக்குது, ஓகேங்களா? நிறைய பேர் அந்த லெவல் கிராசிங் க்ளோஸ் பண்ணிட்டா ஏன் பைக்கை எடுத்து கிராஸ் பண்ணிட்டு போகிறாங்க எனக்கு புரியல. ஒன்ஸ் கேட் is close யாருமே வைலேட் பண்ணி போகக்கூடாது. இதுதான் வந்து மாஸ்டர் ரூல். ஆனால் அது பண்ணி போகிறாங்கன்றது தப்பு. அப்போ அந்த இடத்துல அவ்வளோ க்ரௌடு இருக்குது, அவ்வளோ மொபிலிட்டி இருக்குன்னா government put one engineering model immediately ஒரு பிரிட்ஜு கட்டலாம். ஸோ பிரிட்ஜு கட்டினா அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜ் தான் கட்டணும்னு அவசியம் இல்லைங்க சார். அந்த இடத்துல வாக்வேக்கும் வண்டி போகிறதுக்கு ஒரு இது வந்து டெம்பரரி ஸ்ட்ரக்சரில் we can ஸ்டீல்ஸ்லேயே நம்ம பண்ண முடியும். பெரிய பெரிய மெட்ரோ எல்லாம் பார்க்குறீங்களா, அந்த அளவுக்கு நம்ம ஸ்டீல்லே கூட வித்தின் போல்ட் நட்டை வச்சு we can put one temporary bridge within week கூட பண்ணலாம்.
வண்டியில் வாரவங்களுக்கு ட்ரெயின் வர்றது எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்னா, அது மாதிரி ட்ரெயின் டிரைவருக்கு வந்து அந்த ரோடோட விசிபிலிட்டிஸ் எவ்வளோ இருக்கும்?
ஸோ நீங்கள் ட்ரெயினோட இது வந்து இவர் வந்து நாலா பக்கம் டேரக்ஷன் பார்த்து ஓட்டணும் அவசியம் இல்லை. அவங்க ஒன்லி திங் பேசேஜ் பார்த்துவே சிக்னல் போட்டால் வண்டி நிறுத்துவாங்க, சிக்னல் தான் வண்டி ஓடிட்டே இருக்கும். அவங்க மேபி சில இடத்துல சில ஸ்மார்ட்னஸ், அவரும் டிரைவர் வந்து வேன் வந்து இடிக்கணும் போக மாட்டார். அந்த ஸ்பீடில் கண்ட்ரோல் பண்ணால் அவருக்கு என்ன இருக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்பீடில் கண்ட்ரோல் பண்ணால் அங்கே என்ன டாப்பில் ஆகும், ப்ளஸ் நிறைய உயிர்கள் ட்ராவல் ஆகும்.
இந்த மாதிரி ஒரு சடன் ஒரு இதில் வந்து அந்த ட்ரெயின் டிரைவருக்கு அதை நிறுத்துறதுக்கான சாத்தியங்கள் எவ்வளோ இருக்கும்?
ஸோ ஸ்பீடு இம்மிடியட்டாக ஸ்டாப் பண்ண முடியாது. சடன் பிரேக் போட்டால் it will cause a major cost. Maybe இதில் 3 உயிரினா அங்கே ட்ரெயின் டோப்பல் ஆயிடுச்சோ இல்லாட்டி அடுத்த ட்ராக்குக்கு போகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, டோப்பல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவ்வளோ ஈஸியாக ஸ்டாப் பண்ண முடியாது.
ஸோ இதுக்கு பிறகு என்னென்ன விதமான நடைமுறைகள் இருக்கும் சார்? இப்போ விசாரணைகள் என்ன மாதிரி நடக்கும்?
ஸோ ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பொருளை 3 விஷயம் பார்ப்பாங்க sir. Unsafe act, unsafe condition and root cause analysis. And root cause அனலைசிஸில் எனக்கு தெரிஞ்சு அரசாங்கத்தை கேள்வி கேட்குற முதல் வாய்ஸ் வந்து ஜட்ஜஸ் கிட்ட தான் இருக்கும். ஈவன் இப்போ அஜித் விஷயத்தில் கூட நிறைய விஷயம் நல்லா கேட்டாங்க. உண்மை ஜட்ஜஸ் கேட்கணும் இம்மிடியட்டாக. உண்மையிலே மனித ஒரு மீறல் தான். அந்த கேட் கீப்பர் வந்து 2 நாளாக வேலை செஞ்சிருந்தான். That is also root cause. அப்போது வெண்டாருக்கு போட்டோன்னா அந்த வெண்டார் ஏன் மானிட்டர் பண்ணல, அவன் எத்தனை மணிக்கு வந்தான், எத்தனை மணிக்கு போனான், எப்போ வீட்டுக்கு போனான், எப்போ தூங்குனான். ஸோ இதெல்லாமே அதுக்கு பேர் தான் டியூட்டி ரோஸ்டர்னு சொல்லுவாங்க. வைவை அனலைசிஸ் சொல்லுவாங்க. வைவை அனலைசிஸ்னால் 5 கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கப்படும். அந்த கேள்வி 5வது போது என்னன்றது உங்களுக்கு ஆன்சர் வரும். ஸோ வைவை அனலைசிஸ்னால் அந்த வேன் டிரைவர் வந்து எத்தனை மணிக்கு கிளம்புறார், அந்த ரயில்வே ட்ராக் வந்து லாஸ்ட்டாக ஸ்டேஷன்லேருந்து எத்தனை மணிக்கு கிளம்பிச்சு, இவர் வந்து கேட் கீப்பர் அங்கே இருந்தாரா இல்லையா, இருந்தாருன்னா ஏன் கேட்டை மூடல, அப்போ அவருக்கு சிக்னல் ஏதாவது பாஸ் ஆகலையா, அவர் தூங்கிட்டாருன்னா அதுக்கு என்ன காரணம், தூங்கிட்டாங்க தான் எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் 95% உண்மையாக இருக்கும். அப்போ அதுவும் காலைல 9 மணிக்கு யார் தூங்குவார் தான் என்னோடய ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஏன்னா ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க, அப்போ 9 மணி இருக்கும். 9 மணிக்கு காலைல யாரும் தூங்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அப்போ தூங்கிட்டாருன்னா what is the reason, ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் வந்து இந்த இடத்துல ஏன் ஒரு பிரிட்ஜு கட்டலை, அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜு ஆல்ரெடி சொல்கிறாங்க. இப்போ தெற்கு ரயில்வே என்ன சொல்லிச்சு, கடலூர் கலெக்டர் வந்து பர்மிஷன் கொடுக்கல.
கலெக்டர்
அப்போது தெற்கு railway is interested to அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ரெடியாக இருக்கும். மக்கள்லாம் ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசுனாங்க. ஈவன் கடலூர் கலெக்டர் தடுமாறிட்டான்னு கூட தான் சொன்னோம். நாங்களாம் கேட்டோம், நீங்கள் தான் கொடுக்கல. ஸோ அப்படின்னும் போது பியூரோக்ராட்ஸுக்கெலாம் உண்மையிலே நான் முதல்ல காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து பியூரோக்ராட்ஸ் கையில் தான் இருக்கும், அரசை விட.
நிறைய தொடர்ந்து நம்ம ரயில் ஆக்சிடென்ட்ஸ் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம் சார் வந்து. ஸோ நம்ம ரயில்வே பாதுகாப்பில் குறைபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் எதுக்கு ரிப்பீட்டட் ஆக்சிடென்ட் நடக்குது? உங்களால் டேம் ஷூராக சொல்ல முடியுமா அடுத்த இனிமேல் வந்து ரோட் லெவல் கிராசிங் ஆக்சிடென்ட்டே நடக்காது சொல்லுங்கள். அப்போ குறைபாடு இருக்குன்னால அதான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி, அந்த ரயில்வே கிராஸர் வந்து கேட்டை ஒழுங்காக க்ளோஸ் பண்ணியிருந்தா கிராஸே பண்ணியிருக்க மாட்டாரே, இந்த சப்ஜெக்டே இல்லையே, ஆக்சிடென்ட்டே இல்லையே. சார் நான் என்ன சொல்கிறேன்னா, வேன் டிரைவர் மட்டும் போட்டோம் சொல்ல வரேன். பிக்கப் உள்ள ஸ்டூடெண்ட்ஸே இல்லைன்னா அந்த பிக்சர் வேறு. இல்லாட்டி வேன் டிரைவர் வேன்லேருந்து குதிச்சிட்டாரு, வேன் மட்டும் ஆக்சிடென்ட் ஆகுது. அதாவது economics loss, life loss. Life லாஸ்னால தான் இப்போ இவ்வளோ உட்காந்து பேசுகிறோம். ஒரு வேனில் 3 வேன் போனால் கூட நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். So this a matter. So திருப்பி திருப்பி சொன்னால் சேஃப்டி ஃபஸ்ட். சேஃப்டியில் வந்து முதல் பொறுப்பு அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. மாநில அரசாங்கத்தையும் மத்திய அரசு மக்களை காப்பாற்ற வேண்டிய முதல் கடமை தான். எல்லா ஆர்டர்லேயும் நீங்கள் ஐஏஎஸ் எடுத்துங்க, ஐபிஎஸ் எடுத்துங்க, சிஎம் எடுத்து, மினிஸ்டர், அவங்க முதல் வேலையே வந்து மக்களை காப்பாற்ற வேண்டியது தான் முதல் தலையாய கடமை. நீங்கள் இப்போ கடலூர் மட்டும் பேசக்கூடாது, எங்கெங்கெல்லாம் இருக்குது, not only Tamil Nadu, all over இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி ஏரியாவை ஐடென்டிஃபை பண்ணி ஹைலி ஹசார்டு ஜோனுன்னு சொல்லுவாங்க. இது is an high risk area, risk ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. மரம் வெட்டலை ஆனால் ட்ரெயின் வர தெரில அப்படிலாம் கூட சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணலாமே. ஒரு விபத்து நடந்த பிறகு கலெக்டர் போய் நிற்கிறாங்க, ரயில்வே சேஃப்டி வந்து நிற்குது, மினிஸ்ட்ரி பேசுகிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் இப்போ நடக்குது. ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ ஒரு கவர்மெண்ட் மெக்கானைசேஷன் கடலூரில் வேலை செய்யுதுல்ல, அது ஏன் ஆக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு செய்யலைன்ற இதுதான் பாயிண்ட். 3 பேர் லைஃப் சேவாக இருக்கும்ல. ஸோ உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு சார். ஆட்டோமேஷன் இருக்குது, மிஷின் லேர்னிங் இருக்குது, ரொபாட்டிக்ஸ் இருக்குது. ஏன் இப்போது கேட் கீப்பர் மனித தவறுலாம் ரொபாட்டிக் வச்சு அதை ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணிட்டு யார் வரேன்னு தெரியாது, டப்புன்னு க்ளோஸ் பண்ணிடும் யார் வந்தாலும். நிறைய படத்தில் இப்போ மினிஸ்டர் வந்தால் கூட பைக்கு காசை வாங்கிட்டு கேட்டை திறந்து விட்றோம், ரொபாட்டிக் பண்ணாது. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ ஆட்டோமேஷன்ஸ் இருக்குது, we can do. எவ்வளோ மாடர்னைசேஷன் போயிட்டுருக்குன்னு சொல்லுவார். ஹைப்பர்லுக் டெக்னாலஜி வந்து உலகத்துக்கே சென்னை ஐஐடி மெட்ராஸ் தான் கொடுக்குது. ஸோ அதெல்லாம் அவ்வளோ ஸ்பீடு. அப்போ அந்த ஸ்பீடில் ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்தால் அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட்டும் பாஸ் பண்ணணும். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
இந்த விபத்துலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்கள் இப்போ மக்களுக்கும் சரி வந்து அரசுக்கும் நீங்கள் சொல்கிறது என்ன?
ஸோ சேஃப்டியை யாருமே வயலேட் பண்ணாதீங்க. கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டா ஒரு கால் மணி நேரம் லேட்டாக போனால் ஒன்றும் ஆயிட போதில்லை, நத்திங் is wasted. அது மாதிரி சிக்னல் மேன்லாம் இருந்து போகாதீங்கன்னு சொன்னால் அவங்களையும் ஓவர்லுக் பண்ணி போவாங்க. ரோடெலாம் பார்ப்போம், மெட்ரோ இல்லை, அது மாதிரிலாம் ஓவர்லுக் பண்ணாதீங்க. செகண்ட் பாயிண்ட், லெவல் கிராசிங் பண்ணுறச்ச அந்த கேட் க்ளோஸ் ஆனால் கூட பெண்டாகி போகிறது, பைக்கை உள்ளே விட்டுட்டு போகிறது அவ்வளோ பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு லெவல் கிராசிங் உள்ள ஏரியா இல்லாமல் வேறு எங்கெல்லாம் இருக்கும்னு கொஞ்சம் ரூட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். எல்லாத்துலேயும் ஒரு எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளானுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ரூட் இருக்குன்னா இந்த ரூட்டு இல்லாமல் வேறு என்ன ஆல்டர்னேட் ரூட் அப்படின்றது எப்பவுமே இருக்கணும். நான் அதுதான் திருப்பி சொல்லிது, it's subject to matter of railway safety, school safety. ஏன்னா இந்த ஸ்கூல் இது, இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ரூட்டில் இப்போ இம்மிடியட்டாக சொல்கிறேன், எல்லா ஸ்கூலும் ஒரு ஒரு பிளானை சப்மிட் பண்ணுது. எல்லா ஸ்கூலும், சென்னையில் இருக்க ஸ்கூல்ஸும் மதுரை திருச்சியில் இருக்க எல்லா ஸ்கூலும் கமோடிட்டி பண்ணுறாங்களே, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அப்போது கம்யூட்டிங் சொல்லுவோம். இது வந்து கம்யூட்டிங் ஆக்சிடெண்ட்டும் கூட. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகிறச்சு ஏதாவது விபத்து நடந்தால், இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, நீங்கள் 6:30 மணிக்கு முடிக்கிறீங்க, 8 மணிக்கு உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, இன் பிட்வீன் உங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் இருந்தால் நிர்வாகம் தான் பொறுப்பு. It's call commuting accident. So commuting accident பிரகாரம் நீங்கள் ரொட்டீன் ரூட் எப்படி போகுது, ஏது போகுது, அந்த போகிற ரூட்டில் எங்கே வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்குன்றதை டிரைவருக்கு தெரியணும். இதுதான் மெயின். இது மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுத்தாலே எல்லா விபத்தும் தடுக்கலாம். அல்டிமேட்லி வேன் டிரைவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணது தான் மிகப்பெரிய தவறு. ஸோ ஸ்கூல் சேஃப்டி அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி வேன்ஸ் டிரைவர்ஸ் பண்ணிக்கிச்சு, பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்லாம் அடிக்கடி நடக்குது, நம்ம எல்லாம் பார்ப்போம். ஸோ பசங்க லெவல்லையும் என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரி லெவல் கிராசிங் போடுறச்ச அவங்க சொல்லணும், நீங்கள் ஓவர்லுக் ஸ்டூடெண்ட்ஸ் கூட சொல்லலாம். நீங்கள் வந்து இப்போ டிரைவர் வந்து ஸ்பீடு வயலேஷன் வேகமாக ஓட்டுறாரு, ஒரு இடத்துல ஓவர்லுக் பண்ணால் அது ஒரு கம்ப்ளைண்ட் விஷயமா எழுதலாம். இப்போ ஒரு ஓவர்லுக் பண்ணுறாங்க, கேட்டு க்ளோஸ் பண்ணுற டைமில் ஓவர்லுக் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுறாரு அப்படின்னா ஒரு காஷன் பண்ணலாம்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஓப்பன் சிஸ்டம் இருந்தால் கொஞ்சம் நல்லா எனக்கு பயம் சார். இப்போது வண்டியை வந்து 10 நிமிஷம் முன்னாடி ஓட்டணும்னு போகிறது தானே இந்த இப்போ விபத்தே. அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈவன் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஆல்சோ ஒரு 10 minutes 15 minutes grace time கொடுக்கலாம். ஒரு 9 o'clock 9:15 வரைக்கும் அலோவ் பண்ணலாம் அப்படின்றது தாராளமாக கொடுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் டிராஃபிக்ஸ் இருக்குது, கன்ஜெஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆர்டிஓ இருக்குது. RTO can conduct training with school colleges. ஏன்னா அவங்கக்கிட்ட தான் பெரிய லெவலில் ரூல்ஸ் இருக்குது. அவங்க நினச்சா they can drive the people. அதே மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறேன், டிராஃபிக் போலீஸ், ஆர்டிஓ, இந்த ஸ்கூல் பஸ் வேன் டிரைவர்ஸ் இவங்களோட தொடர்ச்சியான ஒரு கம்யூனிகேஷன்ஸ் இருந்தாலே இந்த மாதிரி விபத்துகள் தடுக்கலாம். சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி பேசுகிறதே இல்லை. ஸோ சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறச்சவே நம்ம தடுத்தால் பெரிய ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கும். இப்போ இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே சில சிக்னல் வந்திருக்கும், அது எல்லாமே நம்ம வைலேட் பண்ணனால தான் பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ ஒரு ஆக்சிடென்ட்டை வந்து நியர் மிஸ்ன்னு சொல்லுவாங்க. நியர் மிஸ்ஸிலே தடுத்தால் பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிற தடுக்கலாம். கண்டினியூவாக எல்லா டிரைவரும் எல்லா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டும் மானிட்டர் பண்ணணும்.
Whether they alcoholic. அதுவும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் மண்டே மார்னிங் நிறைய நடக்கும். ஏன்னா சண்டே நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, ஊருக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ இதுதான் டியூஸ்டே நடந்திருக்கு. சம் டிஃப்ரெண்ட் டிரைவர்ஸோடைய பிஹேவியர் பேஸ்டு சேஃப்டி. யாரும் பார்க்கல, நான் ரோடை கிராஸ் பண்ணுறவன் வந்து பெரிய விஷயம் இல்லை. யாரும் பார்க்கலனாலும் வெயிட் பண்ணி, இப்போ ஓப்பனாக சொல்ல ரோட் சிக்னல் இருக்குது, நைட் 11 மணிக்கு ரெட்டு இருந்தால் எல்லோரும் கிராஸ் பண்ணி தான் போவோம். நான் மட்டும் என் பொண்ணு கிண்டல் பண்ண நம்ம சிக்னல் போகல, நின்று போகிறது is good.
Okay, thank you.
நன்றி சார்.